தொடை விகற்பங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கான ஷார்ட்கட், இப்போ ஒரு கூழை கீழையும் மேலையும் ஊற்று. இதில் ஈ அப்படிங்கிறது இணை, போ பொழிப்பு, ஒரு ஒரு, கூழ கூழை, கீழே கீழ்கதுவாய், மேலே மேற்கதுவாய், ஊற்றுல இற்று வந்து முற்று அப்படின்னு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அடியில் எந்தெந்த சீர்கள் வந்து ஒன்றி வரும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு. இதில் இணை வந்து ஒன்று ரெண்டு, பொழிப்பு வந்து ஒன்று மூணு, ஒரு ஒன்று நாலு. இதே கூழை எடுத்துட்டோன்னா ஒன்று ரெண்டு மூணு, கீழ்கதுவாய் ஒன்று ரெண்டு நாலு, மேற்கதுவாய் ஒன்று மூணு நாலு, முற்று அப்படிங்கிறது எல்லாமே. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஈஸியாக இருக்கும். இந்த தொடை விகற்பங்கள் எந்தெந்த தொடைகள்ல அமைஞ்சு வரும் அப்படின்னா எதுகை, மோனை, இயைபு, முரண், அளபெடை. இதுக்கான தெளிவான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.